அன்பான சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிந்தனையின் வானில் நம்மை அழைக்கும் ஒரு தெய்வீக மையத்தை நோக்கி இன்று பயணிக்க இருக்கின்றோம். அதுதான் மஸ்ஜித், இறைவனை சஜதா செய்யும் இடம். ஒரு கட்டிடத்தை கடந்து அது ஒரு சமூகத்தின் இதயமாகவும் ஆன்மீகத்தின் தொப்புள் கொடியாகவும் எப்படி திகழ்கின்றது என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். மஸ்ஜிதுகள் வெறும் தொழுகைக்காக கட்டப்பட்ட கட்டிடங்கள் அல்ல. அவை ஒரு சமுதாயத்தின் ஆன்மாவை உயிர்ப்பிக்கும் மையப்புள்ளி. இந்த மகத்தான கருப்பொருளை பற்றி அல்லாஹுவின் வேதமும் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வழிகாட்டலும் நமக்கு என்ன சொல்கின்றது என்று ஆழமாக பார்க்க இருக்கின்றோம். மஸ்ஜிதுகள் என்பவை இவ்வுலகின் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான இடங்களாகும். இந்த உண்மை இறை வேதத்திலும் நபிமொழிகளிலும் ஆழமாக பதிக்கப்பட்டுள்ளன. குர்ஆன் கூறும் மஸ்ஜிதுகள் அல்லாஹுவின் திருநாமத்தை நினைவு கூர்ந்து வணங்குவதற்காக அமைக்கப்பட்ட இந்த இல்லங்களை நிர்வகிப்பவர்கள் யார் என்பதை திருக்குர்ஆன் மிக தெளிவாக வரையறுக்கின்றது. அவர்கள் யார் என்றால் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டு தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்தையும் கொடுத்து அல்லாஹுவை தவிர வேறு எவருக்கும் அஞ்சாமல் இருப்பவர்கள். அவர்களே நேர்வழி பெற்றவர்களாவார்கள். அத்தௌபா 9வது அத்தியாயம் 18வது வசனம். இந்த வசனம் பள்ளிவாசல்களை நிர்வகிக்கும் தகுதி உலகப்பற்று நீங்கி ஆன்மீகப்பற்றுடன் அல்லாஹுவை அஞ்சும் முஃமின்களுக்கு மட்டுமே உரியது என்பதை அழுத்தி கூறுகின்றது. பள்ளிவாசலை கட்டி எழுப்பும் பாக்கியம் பெற்றவர்கள் யார் தெரியுமா? எவர்கள் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பி தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்தை கொடுத்து அல்லாஹுவை தவிர வேறெதற்கும் அஞ்சாமல் இருப்பார்களோ அவர்கள் தாம் அல்லாஹுவின் மஸ்ஜிதுகளை பராமரிக்கும் உரிமை பெற்றவர்கள். இவர்கள் தாம் நேர்வழி பெற்றவர்கள். சூரா அத்தௌபா 9வது அத்தியாயம் 18வது வசனம். ஹதீஸ் கூறும் மஸ்ஜிதுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுகளை கட்டுவதையும் பராமரிப்பதையும் மிக பெரிய நற்காரியமாக குறிப்பிட்டுள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், எவர் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடி ஓர் பள்ளிவாசலை கட்டுகின்றாரோ அதை போன்று ஒன்றை அவருக்கு அல்லாஹ் சுவனத்தில் கட்டுகின்றான். ஆதாரம் புகாரி.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான இடங்கள் பள்ளிவாசல்களாகும். அல்லாஹுக்கு மிகவும் வெறுப்பான இடங்கள் கடை வீதிகளாகும். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம். இந்த ஹதீஸ்கள் மஸ்ஜிதுகளின் மகத்துவத்தையும் ஒரு முஃமினின் வாழ்வில் அதன் முக்கியத்துவத்தையும் தெளிவாக உணர்த்துகின்றதல்லவா? மஸ்ஜித் கட்டுவது என்பது வெறுமனே ஒரு கட்டிடம் கட்டுவது போன்றல்ல. அது சுவனத்தில் நமக்கான இல்லத்தை எழுப்புவதற்கான முதற்கல். மஸ்ஜிதுகள் என்பவை 5 வேளை தொழுகையை நிறைவேற்றும் இடங்கள் மட்டும்தானா? நிச்சயமாக இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலிருந்து இன்று வரை மஸ்ஜிதுகள் சமூகத்தின் பல்நோக்கு மையங்களாக செயற்பட்டு வருகின்றன. கல்வி மற்றும் சிந்தனைக்கான மையங்களாக மஸ்ஜிதுகள் செயற்படுகின்றன. மதீனாவில் அமைந்துள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களின் பள்ளிவாயலான மஸ்ஜிதுன் நபவி ஒரு பல்கலைக்கழகமாக செயற்பட்டது. குர்ஆன் மற்றும் ஹதீஸ் போதனை சஹாபாக்கள் அங்கேதான் குர்ஆனை ஓதக் கற்றனர். இஸ்லாமிய சட்டங்களையும் மார்க்க அறிவையும் பெற்றனர். மறுமையின் முதலீடாக இன்றும் மஸ்ஜிதுகளில் நடக்கும் மார்க்க சொற்பொழிவுகள், கல்வி வட்டங்கள் ஒரு முஸ்லீமின் அறிவை மேம்படுத்தி அவனை மறுமைக்கு தயார்படுத்துகின்றன. யார் ஒரு வழியில் சென்று அறிவை தேடுகின்றாரோ அவருக்கு சுவனத்தில் செல்லும் வழியை அல்லாஹ் எளிதாக்குகின்றான் என்ற ஹதீஸின் வெளிச்சம் மஸ்ஜிதுகளின் கல்விச் சூழலை விளக்குகின்றதல்லவா? சமூக பிணைப்பின் களமாக மஸ்ஜிதுகள் செயற்படுகின்றன. ஜமாத் தொழுகைக்கான அழைப்பு ஒரு சமுதாயத்தை ஒன்றிணைக்கின்றது. சமத்துவம், செல்வந்தர், ஏழை, அதிகாரி, தொழிலாளி என அனைவரும் ஒரே வரிசையில் நின்று சமத்துவத்தை பயிற்சி செய்யும் பொதுவான இடம் மஸ்ஜித் தான். ஒருவரை ஒருவர் விசாரித்தல், நோயுற்றவர்களை பற்றி அறிந்து கொண்டு சமூக பிரச்சினைகளை தீர்க்கும் மன்றமாகவும் மஸ்ஜிதுகள் திகழ்கின்றன. இந்த சமூக பிணைப்பானது ஒரு சமூகத்தை வலுப்படுத்துகின்றது. ஆலோசனை கழகம் மற்றும் நீதிமன்றமாகவும் மஸ்ஜிதுகள் செயற்படுகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் போர் முடிவுகள், சமூக சண்டைகளுக்கான நீதி வழங்குதல், தூதுக்குழுக்களை சந்திப்பது என அரசாங்கத்தின் முக்கியமான பல செயற்பாடுகள் மஸ்ஜிதில் தான் நடைபெற்றன. இதுவே இஸ்லாமிய சமுதாயத்தின் மஸ்ஜிதுகளின் மைய பங்களிப்பை நிரூபிக்கின்றன. பயணிகளின் அல்லது அடைக்கலம் தேவைப்படுவோருக்கான மஸ்ஜிதின் ஒரு பகுதியோ அல்லது அதன் அருகின் பகுதியோ பயன்படுத்தப்படுகின்றது. புகழ்பெற்ற அஹ்லுல் சுஃபா திண்ணை தோழர்கள் இதற்கு மிகச்சிறந்த உதாரணம்.
சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மஸ்ஜிதின் ஆழமான பங்களிப்பை கொண்டோம். நமது வாழ்வின் அச்சாணியான ஆன்மாவின் ஆதார சுருதியாக மஸ்ஜிதுகள் விளங்குகின்றன. மஸ்ஜிதிற்கு வரும் ஒரு அடியான் காலடி எடுத்து வைக்கும் போது ஒரு காலடிக்கு நன்மை எழுதப்படுகின்றது, மறு காலடிக்கு பாவம் மன்னிக்கப்படுகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியுள்ளார்கள். மஸ்ஜிதை நேசிப்பவர்களை அல்லாஹ்வும் நேசிக்கின்றான். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் பகுதியில் உள்ள மஸ்ஜிதை வெறும் தொழுகை இடமாக மட்டும் பார்க்காமல் உங்கள் சமுதாயத்தின் ஆற்றல் மையமாக பார்க்க வேண்டும். உங்கள் குழந்தைகளின் கல்வி, உங்கள் சமூகத்தின் ஒற்றுமை, உங்கள் தனிப்பட்ட ஆன்மீக மேம்பாடு, இவை அனைத்திற்கும் மஸ்ஜிதின் பக்கம் திரும்புங்கள். மஸ்ஜிதிற்கு வாருங்கள், ஆசை கொள்ளுங்கள், அதன் செயற்பாடுகளுக்கு துணை நில்லுங்கள். மஸ்ஜிதை கட்டி எழுப்புபவர், பராமரிப்பவர், சுத்தம் செய்பவர் என எந்த வகையில் பங்கு கொண்டாலும் அதன் நற்கூலி மறுமையில் சுவனத்தில் நிச்சயம் காத்திருக்கின்றது. யா அல்லாஹ், இந்த இல்லத்தை உனக்காக நாங்கள் ஆக்கி வைத்தோம், இதனை எங்கள் உள்ளங்களின் ஈர்ப்பு மையமாக ஆக்குவாயாக என்ற பிரார்த்தனையுடன் இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அல்லாஹுவின் கிருபையால் இத்தகைய பயனுள்ள இஸ்லாமிய சிந்தனைகள் மற்றும் தகவல்களை தொடர்ந்து பெற்றிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு லைக் மற்றும் ஷேரும் இந்த நற்செய்திகளை அதிகம் பேரை சென்றடைய செய்யும் ஒரு தர்மமாகும். எனவே மறக்காமல் லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். நாம் அனைவரும் ஈருலகிலும் வெற்றி பெற வல்ல ரஹ்மான் துணை நிற்பானாக. ஆமீன். மீண்டும் பயனுள்ள ஒரு தகவலுடன் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.